ஹாய்ங்க, இங்கே பாருங்க. அன்னைக்கு வந்து சண்டேனால வந்து தலை குளிக்கலான்னு சொல்லிட்டு இது வந்து சோத்துக்கத்தாழை தலைக்கு தேய்க்க எடுத்திருக்கேன். இது வந்து வெந்தயத்தை ஊற வைக்க போகிறேன். இப்போ பாருங்களேன்.
ஸ்டார்ட்.
இதை அப்படி சென்றாக கரெக்டாக கீறிக்கிறணும், இப்படி நடுமையமாக
ஸ்டார்ட்.
ரெண்டையுமே. ஹாய்ங்க, இந்த மாதிரி சோத்து கத்தாழையே ரெண்டு சைடும் முள்ளை சீவி எடுத்துக்கிட்டு நல்லா அப்படி மாங்காய் புழக்கனை ஓப்பன் பண்ணிக்கிறணும். ஓப்பன் பண்ணிட்டு இந்த மாதிரி காட்டன் துணி, ஏதாவது வேஸ்ட்டு துணி, பழைய துணி இருந்தால் இது பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், இந்த வெந்தயம் இப்படி போட்டுக்கணும். இது எதுக்குன்னா தலைமுடி நல்லா வளரும், க்ரோத்தாக வளரும், சூப்பராக வளரும். இந்த இப்போ இந்த டயத்தில் நம்ம வந்து இப்போ போடுறோம் இல்லையா, போட்டு.